மலையாளத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி தற்போது தமிழ் திரைப்படங்களிலும் கதாநாயகியாக வலம் வரக்கூடிய ஒரு கதாநாயகி மஞ்சிமா மோகன் அவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா கௌதம் மேனன் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் சிம்பு அவர்களுடன் இணைந்து அச்சம் என்பது மடமையடா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல நடித்திருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் தான் அவங்களுக்கு தமிழ் திரையுலகில் முதல் திரைப்படமாக அமைந்திருந்தது. இதன் பின்பு பார்த்தீங்கன்னா இப்படை வெல்லும், தேவராட்டம், எஃப்ஐஆர், சத்திரியன் போன்ற திரைப்படங்கள்ல வந்து நடித்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட சுழல் 2 அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ், ஜியோ ஹாட்ஸ்டார்ல வெளியான ஒரு வெப் சீரிஸ், அதில் நடித்திருந்தாங்க. ஸோ இதில் இவங்களோட நடிப்பு அப்படிங்கிறது மக்களிடத்தில் நீங்காரத்தை பிடித்திருக்கிறது, மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பாராட்டை பெற்றிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில தான் மஞ்சிமா மோகன் அவர்கள் தன்னுடைய உடல் எடை குறித்து சில கருத்துக்களை, சில தகவல்களை பகிர்ந்துள்ளார்கள். அப்படி மஞ்சிமா மோகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பிசிஓடி அப்படிங்கிறது வந்துருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னோட எடை அப்படிங்கிறது கூடிய போது நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன், நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா போக போக உடல் எடையை குறைக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது எனக்கு ஏற்பட்டு விட்டது. எனவே எப்படியாவது விடாப்பிடியே அந்த உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு முடிவெடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் மருத்துவர்கள் மூலயமா மருத்துவர்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். அதாவது சர்ஜரி, அறுவை சிகிச்சை மூலயமா எப்படியாவது எடையை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவர்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். ஸோ பொதுவாகவே இந்த சமுதாயத்தில் உடல் எடை அப்படிங்கிறது பெரிய அளவில் பேசப்படக்கூடியது. உடல் எடை அதிகமாக இருந்தாலே அது ஒரு பெரிய விஷயமாவே எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதோ இல்லாதோ நம்மளோட கையில் தான் இருக்குது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், அவ்வளோதான். தற்போது உடல் எடையை வைத்து பேசுபவர்கள் யாருமே பிற்காலத்தில் நம்ம கிட்ட வந்து நம்மளை பற்றி விசாரிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க.